வணக்கம், SRS real எஸ்டேட்டுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. தடமெல்லாம் பாருங்கள், நல்லா பாருங்கள். நல்லா 22 அடி தடமுங்க. 23 25 அடிக்கெல்லாம் வருங்க. பாருங்கள், நல்லா தடவா பாத்தியத்தோடு இருக்குதுங்க. அருமையான தடமுங்க. ஜம்முன்னு இருக்குது. ஆடப்பாடெல்லாம் போய் வரலாமுங்க. இது எங்கே இது பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்கும் பாருங்கள். 65 சென்ட்டுங்க நம்ம இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி. சுற்றி வர ஃபினிஷிங்க, காம்பவுண்டு, 5 HP solar போட்டிருக்குறேங்க. Solar current. சல மூலையில் அருமையான போருங்க. போரில் நல்லா தண்ணியோடு இருக்குது. ஒரு சென்டின் விலை 1,30,000 ரூபா கேட்குறாருங்க. கம்மி பண்ணி பேசலாமுங்க. பெரிய லெவலில் கம்மி ஆகாதுங்க. மொத்தம் 65 சென்ட்டுங்க.
சுற்றி ஃபென்சிங்கு, கேட்டு, காம்பவுண்டு, சோலாரு,
சுற்றி வர ஃபினிஷிங்கு, கேட்டு, சோலாரு.
போரு.
ஜல மூலையில் வாசத்துக்கு போருங்க. கனி மூலையில் ஒரு ஓட்டை மட்டும் போட்டுங்கண்ணா உள்ள மா, கொய்யா, நெல்லி என்ன வேணாலும் வச்சுக்கலாங்க. அருமையான பியூர் செம்மண் காடுங்க. சென்டு 1,30,000 ரூபா கேட்குறாருங்க. பெருசாக கம்மியாகாதுங்க. சின்ன நெகாசிபிளாக நடக்குமுங்க. பெரிய லெவலில் எல்லாம் எதிர்பார்த்து 1 ரூபாய்க்கு கீழே அப்படிங்கிற ரேஞ்சிலெல்லாம் வந்தால் நடக்கவே நடக்காதுங்க. 1.30லேருந்து ஒரு 5 ரூபா, 6 ரூபா, ஒரு 10 ரூபா அந்த கண்டிஷனில் கம்மியாகுங்க. பாருங்கள், பூமி அருமையான பூமி, ஸ்கொயரான டைப்புங்க. சோலார் பாருங்க போட்டிருக்குறாங்க. 65 சென்ட்டுங்க. இது சூலக்கல் வந்தீங்கன்னா சூலக்கல்லில் நீங்கள் கோயில்பாளையம், கோயில்பாளையத்துலேருந்து சூலக்கல்லுங்க. சூலக்கல்லுலேருந்து 10ஆம் நம்பர் முத்தூர் போகிற வழியில் முன்னாடியே இருக்குதுங்க. உங்களுக்கு ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டருக்குள்ளே தான் வருங்க. மெயின் ரோட்டிலேருந்து 5 கிலோமீட்டர் சோலாருங்க இது.
அது வானா கிழக்கு தடம் வருது பாருங்க.
பாருங்க, ஜல மூலையில் போரு.
கண்ணுக்கே தெரியுமா? நான் காட்டுக்கு வந்து உங்களுக்கு பார்த்தா தெரியும். நீங்கள் வர வர காம்பவுண்டு
மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. அனுசரித்து பேசி பண்ணலாமுங்க.
தோப்புல செம்பரமா தடம் வருது பாரு தோப்பு.
1.30 சொல்கிறாங்க. சின்ன நெகாசிபிள் நடக்குமுங்க. போர் வருங்க, வாஸ்துக்கு இருக்குது. உள்ளே சப்பு போட்டுக்கிறாங்க.
சாப்பிடலையே.
அப்படியே பாஞ்சிட்ருக்குதுங்க. நீட்டாக வலை போட்டு வச்சுக்கிறாங்க. லைட்டை யாராவது பிடிச்சதுன்னா இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். நேராக பூமி வந்து பாருங்கள். பிடிச்சதுன்னா பேசலாமுங்க.
வடக்கு போட்டு பைக் நேரம் கிளம்புறாங்க சந்து. ஆ வாங்க அப்படியே. வந்து வடக்கு வந்து எனக்கு தெரிஞ்சது, வாங்க கிளம்பு.
இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றிங்க. தேவராயபுரம் அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள்.